ரதம் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய பாவ வினைகளை எல்லாம் நீக்குகின்ற சிறப்பு இன்றைக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய 2025ஆம் ஆண்டுக்கான மகோத்சவம் தேர் உற்சவத்தை வந்து நீங்கள் இன்றைய தினம் காணப்போகின்றீர்கள். மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகின்ற இந்த தேர் உற்சவம் என்ன மாதிரி நடைபெறுகின்றது, என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்றைய தினம் நடக்கப் போகின்றது என்பதை நீங்கள் இந்த காணொலியூடாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக வந்து காணொலியில் வந்து இணைஞ்சிருங்க. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை வந்து பாருங்க.
இன்றைக்கு நடைபெறுகின்ற ரத உற்சவம் என்பது அங்கே முருகப்பெருமான் ரதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேரிலே வந்து அங்கே வந்திருக்கின்ற அடியவர்கள் எல்லோருக்கும் தன்னுடைய அந்த வேலினாலும் தன்னுடைய அபய கரங்களினாலும் தன்னுடைய பன்னிரு கரங்களினாலும் அங்கு அவர் தரித்திருக்கும் ஆயுதங்களினாலும் அவருடைய பாவ வினைகளை எல்லாம் நீக்குகின்ற சிறப்பு இன்றைக்கு ரத உற்சவத்திலேதான் காணப்படுகின்றது. ரத உற்சவமானது ஆணவம், கன்மம், மாயை என சொல்லப்படுகின்ற மும்மலங்களை எல்லாம் அங்கே ஆன்மாக்கள் இருந்து நீக்குவதற்காக முருகப்பெருமான் இன்றைக்கு வள்ளி தெய்வ யானை சகிதமாக தேரிலே இவந்து வருகின்ற அற்புதமான காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்று அதிகாலை தொடக்கம் பெருந்தொகையான அடியவர்கள் அந்த ரதத்தினுடைய வடத்தை பிடித்து இழுப்பதற்காக அங்கு ஒருங்கு கூடியிருந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றீர்கள் அல்லவா?
இந்த உலகத்திலே தேரின் வடத்தை பிடித்து இழுத்தால் மறு உலகத்திலே அவர்கள் ஆவிகள் பிரிந்து தேவலோகத்தை நோக்கி செல்கின்ற போது தேவர்கள் அங்கே தேரிலே இருத்தி வடத்தை பிடித்து இழுத்து செல்வதாக எமது சமயத்திலே அங்கே முன்னோர்களினாலே இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அதனாலே தான் ஒவ்வொரு ஆலயங்களிலேயும் தேர் திருவிழா மிகச் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நல்லையிலே பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வந்து கூடுவார்கள். இன்றைய தினம் ரத உற்சவம் என்றால் பெருந்தொகையான மக்கள் கூடுகின்ற ஒரு நிகழ்வு. பல்லாயிரம் பல்லாயிரம் அடியவர்கள் வந்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று அவனுடைய கருணை கண்ணினாலே வேண்டிய வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்று செல்கின்ற அற்புதம் நல்லையிலே காணப்படுகின்றது. அந்த வகையில் புராணங்களில் இந்த தேர் திருவிழா தொடர்பாக சொல்லப்பட்ட விடயத்தை நாங்கள் நோக்கினால், முன்னொரு காலத்திலே பிரம்மகாட்சன் அங்கே மூன்று அசுரர்கள் அங்கே தேவலோகத்திலே இருந்து தேவர்களை வருத்தினார்கள். இந்த தேவர்கள் எல்லோரும் சென்று சிவனிடம் முறையிட்டார்கள். சிவபெருமான் அஞ்சேல் என்று வாக்குறுதி அளித்து உங்களுக்கு முருகன் என்ற குழந்தையை தந்தோம் என்று அவர் அனுப்பி வைத்தார்.
நல்லையிலே நடந்த கொடியேற்றத்துடன் இன்றைக்கு 24வது நாள் நடக்கின்ற ரதோற்சவ நிகழ்வு மிக பெரியதானது. ஆலயங்களிலே தீர்த்த உற்சவத்தை மையமாக கொண்டு திருவிழாக்கள் கணிப்பிடப்படும். ஆனால் இந்த தேர் திருவிழாவானது காலாதி காலமாக சிறப்பாக உலகெங்கும் அங்கே கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்வாக அது இப்பொழுது வளர்ச்சி அடைந்து விட்டது. அதனாலே தான் எல்லா திருவிழாக்களிலும் பார்க்க தேர் திருவிழாவில் அதிகமான மக்கள் கூடுவது வழமையாகும். அந்த வகையில் ரதம் என்று சொல்லப்படுகின்ற தேரானது இப்பொழுது ஆலயத்தினுடைய கிழக்கு பகுதியை நோக்கி அங்கே சென்று கொண்டிருக்கின்றது. இங்கே நீங்க பார்க்கிறீர்கள், எத்தனையோ பேர் காவடிகளை ஏந்தி வருகின்றார்கள். அங்கே பஜனை அதிகமாக பஜனைகளை எல்லாம் பாடி வருகின்றார்கள். பல்வேறு பஜனை குழுக்கள் இந்த ஆலயத்திலே நிதமும் காலையும் மாலையும் அவர்கள் கூட்டு பிரார்த்தனைகள் செய்வார்கள் என்ற செய்தியை காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம்.
இப்பொழுது நாங்கள் தேருக்கு சற்று பின்புறமாக மேற்கு வீதியிலே மூத்த விநாயகர் ஆலயத்துக்கு அருகாமையிலே நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற அந்த மும்மலங்களை நீக்குவதற்காக, ஆன்மாக்களை ரட்சிப்பதற்காக முருகப்பெருமான் தேரிலே வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம் அல்லவா?
இப்பொழுது பெருமானுடைய திருவருளினாலே இப்பொழுது அங்கே அடியவர்கள் அங்கு பிரதட்சணம் செய்கின்ற காட்சிகளை எல்லாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் முருகப்பெருமான் திருவருள் பாலிப்பார். அதை விட வர முடியாத அன்பர்கள் எல்லோருக்கும் இந்த முருகப்பெருமான் திருவருள் கிடைத்து எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என வாழ்த்தி, மண்ணுலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொழுதெல்லாம் எளிதில் மூற்றுற கணுதல் உடையரோர் களிற்றுமாகும் என்று அங்கே முருகப்பெருமானை வேண்டி அங்கே எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராசா. நன்றி, வணக்கம்.